விழித்துளியின் வணக்கங்கள். பதிவு நம்ம உடனடியாக போட முடியாத ஒரு சூழ்நிலை. பழனி ஆண்டவரை தரிசனம் செய்வதற்காக வந்ததனால் தாமதமாக இந்த பதிவு. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்னென்னா, டெட்டில் வந்துட்டு இப்போ டெட்டு ரிசல்ட் வந்துருச்சு. அதற்கான சர்டிஃபிகேட்டு, இ சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோடு பண்ணுவது அப்படிங்கிறது. ஸோ இன்னொன்று பிஜிடிஆர்பியில் வந்துட்டு செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நோட்டிஃபிகேஷனுக்கு உள்ளே போனீங்கன்னா இதில் ஸோ பிஜிடிஆர்பியை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பி அந்த நோட்டிஃபிகேஷனில் வியூஸ் போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு பார்த்தீங்களே, அந்த இதில் second click where the additional provisional list இப்போ வெளியிட்டிருக்காங்க. அடிஷ்னல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 10 பேர் யாருங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னா corporation department, forest department, Adi Dravidar department, Coimbatore, Chennai corporation, ரைட்டுங்களா? இப்படியாக ஒரு 10 பேரை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு மீண்டும் கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பு கிடைத்துள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். இதை பொறுத்த வரைக்கும் காமர்ஸில் 8 பேர், கெமிஸ்ட்ரியில் ஒருத்தர், ஃபிசிக்ஸில் ஒருத்தர், தமிழில் ஒருத்தர், அப்படியாக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து பிஜிடிஆர்பி தொடர்பாக வேறு எதுவும் தகவல் வந்தால் உடனுக்குடனே தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னொன்று என்னென்னா டெட்டு எக்ஸாம். ஸோ இந்த டெட்டுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ இதற்கான சர்டிஃபிகேட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது, இதற்கான இ சர்டிஃபிகேட்டு. ஸோ நீங்கள் அந்த டிஆர்பி வெப்சைட்டில் போனாலே டவுன்லோட் TNSET 2025 சர்டிஃபிகேட்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் நீங்கள் டேரெக்டாகவே உள்ளே போயிட்டு ஸோ உங்களுடைய register number and date of பர்த்தை கொடுத்து கேப்சா நம்பர் கொடுத்து சைன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு டவுன்லோட் ஆயிரும். ஸோ இது அப்படிலாம் இல்லை, நான் அந்த மாதிரிலாம் போக வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் போங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு டெட்டு இந்த இருக்கு இல்லையா, டெட்டுக்கான அந்த வியூஸ் அதுக்குள்ளே போங்க. நீங்கள் ரிசல்ட்டு பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த ரிசல்ட்டு பார்த்தா அந்த காலத்துக்குள்ளே போங்க. ஸோ அதில் போன உடனே அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு click at download the TNSET 2025 சர்டிஃபிகேட்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் register number, date of birth and captcha number கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்துட வேண்டியதான். ஸோ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கிடச்சிரும். சரி, ஓகே, சர்டிஃபிகேட்டு கிடச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் என்னென்னா, இதுதான் உங்களுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு. இதை கலர் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த A4 sheet தடிமனான ஷீட் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை வந்துட்டு நீங்கள் ஜெராக்ஸ் வந்துட்டு போட்டும் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான அடுத்தடுத்த தேர்வுக்கு உங்களுக்கு இப்போ பிஆர்டி, பிடி அசிஸ்டண்ட்டு தேர்வு வரப்போகுது இல்லையா? ஸோ அதற்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க. அடுத்து வந்துட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா அதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ அந்த தேர்வுக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உறவுகளே.
இந்த பதிவு கோவில் அடிவாரத்தில் காலை விடிய காலை 3 மணி அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.